வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 67 அசுரகாண்டம் 10 சுக்ரீன உபதேச படலம் என்ற படலத்தின் திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் சுக்கிரனுபதேசப் படலம். அற்றாகின்ற வேலையின் முன்னோர் அரணம் போர் சுற்றா நிற்கும் தானவர் தம் கோன் தொலைவில் சீர் பெற்றான் என்னும் தன்மையை உன்னிப் பெருவன்மை உற்றாரொல் என்றார்த்தனராற்ற உவப்புற்றார். ஊழியில் வேதன் கண்துயில் வேலை உலகம் சூழ் ஆழிகளேழும் ஆணையின் நிற்றல் அது நீங்கி மாழை கொள்மேரு சுற்றியது என்ன மகத்து எல்லை சூழ் அறல் நீங்கிச் சூர் முதல் தன்பால் துண்ணுற்றார். கண்டார் ஆத்தார் கான்மிசை வீழ்ந்தார் கமழ் வேரி கொண்டார் ஒத்தார் கைத்தொழுகின்றார் குப்புற்றார். அண்டா ஓகை பெற்றனர் தொன்னாள் அயர்வெல்லாம் விண்டார் வெஞ்சூர் தன் புடையாகி விரவுற்றார். முன்னாகுற்றோரிற் சிலர் தம்மை முகநோக்கி இந்நாள் காரும் நீர்வலீர் கொலென ஓதி மன்னாகுற்றோன் நல்லருள் செய்ய மகிழ்வெய்தி அன்னார் யாரும் என்னதோர் மாற்றம் அறைகுற்றார். தீ உண்டாகும் கண்ணுதல் கொண்ட சிவன் உண்டு நீ உண்டு எங்கட்கு ஓர் குறை உண்டோ நிலையாகி ஏயும் செல்வம் சீரோடு பெற்றோம் இடரற்றோம் தாயுண்டாயின் மைந்தர் தமக்கு ஓர் தளர்வு உண்டோ என்பார் தம்பால் அன்பினாகி இறை பின்னோர் தன்பாலாக நிற்புழிந்த தகுவன் தான் வன்பாலானான் செய்வது என் என்னாவானோர்கள் துன்பாய் அச்சுற்று ஏங்கினர் ஆவி தொலைவார் போல். சேனை நள்ளிடைச் சீர்கழு வன்மையான் மேன தன்மை விருப்பினிற் கண்ணுறீ மானமேற்சென்று மன்னொடுந் தானவர் சோனை மாரியில் தூமலர் தூவினார்.
தூசு வீசினர். சூர் முதல் வாழி என்று ஆசி கூறினர். ஆடினர் பாடினர் பேசலாத பெரும் மகிழ்வு எய்தினார். வாசவன் தன் மனத்துயர் நோக்கினார். அண்ணலார் அருளால் அழல் வேதியின் கண்ணில் வந்த கணிப்பில் படைக்கலாம் எண்ணிலோரை இறையவராக்கினான். அண்ணினாலும் நவையறப் போற்றவே. கண்ணகன் புயக் காவலன் தானைகள் மண்ணும் வானமும் மாதிரை எல்லையும் தன்னரச் செலத் தம்பியர் தம்மொடும் எண்ணி வேள்வியிரும் களம் நீங்கினான். நீங்கி மீண்டு நெடும் தவத்தந்தை தன் பாங்கர் எய்தி பணிந்து பரமனால் வாங்கல் உற்றவரத்தியல் கூறியே யாங்கள் செய்வகை என் இனி என்னவே. தந்தை கேட்டுச் சதமகன் வாழ்வினுக்கு அந்தமாகியதோ அண்டருக்கு இடர் வந்ததோ வெம்மறை நெறி போனதோ எந்த யார் அருள் இத்திரமோ எனா. உன்னி உள்ள துணர்வுரு காசிபன் தன்னின் வந்த தனையரை நோக்கியே முன்னை நுங்கண் முதற்குறுப்பார்க்கவன் அன்னவன் கண்ணடை குதிர் அன்பினீர். அடைதிரே என்னின் அன்னவன் உங்களுக்கு இடையறா வகை இத்திருமல்குற நடைகொள் புந்தி நவின்றிடும் நன்று எனா விடை புரிந்து விடுத்தனன் மேலையோன். விட்ட காலை விடை கொண்டு வெய்யவன் மட்டு இல்லாத வயப்படையொடியழா இட்டமான இயல் புகரோனிடம் கிட்டினானது கேட்டனன் நாங்கு அவன். கேட்டுணர்ந்திடு கேழ்கிளர் தேசிகன் வாட்ட நீங்கி மகிழ் நரை மாந்தியே வேட்டமெய்தி விரைந்து தன் சீடர் தங் கூட்டமொடு எதிர்கொண்டு குறுகவே. கண்ட சூரன் கதுமெனத் தன் பெருந்தண்டமுன் சென்று தம்பியர் தம்மொடு மண்டு காதலின் மன்னிய தேசிகன் புண்டரீக மென் பொன்னடி தாழ்ந்தெழ. நன்று வாழிய நாளுமென்றாசிகள் நின்று கூறி நிருதற்கிறைவனை தன் துணைக்கரத்தால் தழுவிப் புகர் என்றும் வாழ்தன் இருக்கை கொண்டேகினான். ஏகுமெல்லை இளவர் கிளவலை வாகு சேர்ந்த நம்மப்படை போற்றென யூகமோடு நிறீயுறவோனொடும் போகல் மேயினன் புந்தியில் சூரனே. ஆருயிர் துணையான அறிமுகன் வாரமுற்று உடன் வந்திட வந்திடும் சூரபன்மனை சுக்கிரன் தன் இடம் சேர உய்த்துச் செயல்முறை நாடி.
ஆசனம் கொடுத்து அங்கண் இருத்தியே நேச நெஞ்சொடு நீடவும் நல்லன பேசி நீர் வரும் பெற்றி என்னோயனா தேசிகன் சொலச் செம்மல் உரை செய்வான். ஓங்கு வேள்வி உலப்புறச் செய்ததும் ஆங்கனம் வந்து அறனருள் செய்ததும் தாங்கரும் வளம் தந்ததும் காசிவன் பாங்கர் வந்த பரிசும் பகர்ந்து மேல் தாதை கூறிய தன்மையும் முற்றுற ஓதியாமினி ஊக்கி இயற்றிடும் நீதியாது நிகழ்த்துதி நீ எனத் தீது சால் மனத்தேசிகன் கூறுவான். பாசமென்றும் பசுவென்றும் மேதகும் ஈசன் என்றும் இசைப்பர் தலையென பேசல் மித்தை பிரிதிலை ஆவியும் தேசுமேவு சிவனும் ஒன்றாகுமே. தீய நல்லனவே எனச் செய்வினை ஆயிரண்டு என்பர் அன்னவற்று ஏதுவால் ஏயும்மால் பிறப்பு என்பர் இன்பக்கடல் தோயும் என்பர் துயர்வுறும் என்பரால். ஒருமையே அன்றி ஊழின் முறைவிராய் இருமையும் துய்க்கும் என்பரவ்வெல்லையில் அரிய தொல்வினை ஆனவை ஈட்டுமேல் வருவதற்கு என்பர் மன்னுயிராவையும். ஈட்டுகின்ற இருவினையாற்றலான் மீட்டு மீட்டும் விரைவின் முதித்திடும் பாட்டின் மேவு பரிசுணர்ந்து அன்னவை கூட்டுமென்பர் குறிப்பு அரிதாம் சிவன். சொற்றாதியும் தோமுருவான் தலை உற்றாவியும் ஒன்று அல ஒன்று எனில் குற்றமாகுமக்கோமுதற்கு என்பரால் மற்று அதற்கு வரன்முறை கேட்டினீ. ஆதி அந்தம் இன்று ஆகி அமலமாம் சோதியாய் அமர்தொல் சிவனாடலின் காதலாகிக் கருதுதல் மாயையால் பூதம் யாவும் பிறவும் புரிவனால் இடம் கொள் மாயையின் யாக்கைகளாயின அடங்கவும் நல்கி அன்னவற்று ஊடு தான் கடம் கொள்வானில் கலந்து மற்ற அவ்வுடல் மடங்கும் எல்லையின் மன்னுவன் தொன்மை போல். இத்திறத்தின் எஞ்ஞான்றும் அவ்வெல்லை தீர் நித்தனாடல் நிலைமை புரிந்திடும் மித்தையாகும் வினைகளும் யாவையும் முத்தி தானும் முயல்வதும் அன்னதே. பொய்யதாகும் பொறிபுலம் என்றிடின் மெய்ய தோவவை காணும் விழுப்பொருள் மையில் புந்தியும் வாக்கும் வடிவமுஞ் செய்ய நின்ற செயல்களும் அன்னதே. அன்ன செய்கைகள் அண்மையதாகுமேற்பின்னரங்கதன் பெற்றியின் வந்திடும் இன்னல் இன்பம் இரண்டு மெய்யாகுமோ சொன்ன முன்னை துணிவினவாகுமே. மித்தை தன்னையும் மெய்யெனக் கொள்ளினும் அத்தகுந்துயரானதும் இன்பமும் நித்தமாகும் நிமலனை எய்துமோ பொத்திலான பொதியுடற்காகுமே.
தோன்றுகின்றதும் துண்ணென மாய்வதும் ஏன்று செய்வினை யாவதும் செய்வதும் ஆன்ற தற்பரர்க்கு இல்லை அனை அதை ஊன்றி நாடின் உடற்குரு பெற்றியே. போவதும் வருகின்றதும் பொற்புடன் ஆவதும் பின் அழிவதும் செய்வினை ஏவதும் எண்ணிலாத கடந்தொறும் மேவுகின்றதொர் விண்ணினுக்காகுமோ. அன்ன போலெங்கும் ஆவி ஒன்று ஆகியே துன்னி நின்றிடும் தொல்பரன் வேறுபாடு என்னதும் இலன் என்றும் ஓர் பெற்றியான் மன்னும் அங்கு அது வாய்மை என்று ஓர்தி நீ. தஞ்சமாகும் தருமம் நன்றால் என நெஞ்சகத்து நினைந்து புரிவதும் விஞ்சுகின்ற வியன்பவம் தீதி என அஞ்சுகின்றது மாம் அறிவு இன்மையே. யாது யாது வந்து எய்திய தன்னதை தீது நன்று எனச் சிந்தை கொள்ளாதவை ஆதிமாயை என்று ஆய்ந்து அவையாற்றுதல் நீதியான நெறிமையது ஆகுமே. தருமம் செய்க தவறு உள பாவம் மாம் கருமம் செய்யற்க என்பர் கருத்து இலார் இருமை தன்னையும் யாவர் செய்தாலும் மேல் வருவது ஒன்று இலை மாயம் வித்தாகுமோ. கனவின் எல்லையில் காமுறு நீரவும் இணைய வந்தவும் ஏனை இயற்கையும் நனவு வந்துழி நாம் கண்டதில்லையால் அனையவாம் இவன் ஆற்றும் செயலெல்லாம். இம்மையாற்றும் இருவினையின் பயன் அம்மை எய்தி நன்றோ அடையப்படும் பொய்மையே அது பொய்யில் பிறப்பது மெய்மையாகுமதோ சுடர்வேலி நோய். நெறியதாகும் இந்நீர்மையெல்லாம் பிறர் அறிவரே எனின் அன்னதொர் வேலையே பெறுவர் யாமுறும் பெற்றியலாம் அவை உறுதி உண்டெனின் உண்மையதாகுமே. சிறியரென்றும் சிலரை சிலரை மேல் நெறியரென்றும் நினைவது நீர்மையோ இறுதியில்லுயிர் யாவும் ஒன்றே எனா அறிதல் வேண்டுமஃதுண்மையதாகுமே. உண்மையே இவை ஓதியினார் உணர் நுண்மையாம் எனின் உங்களுக்காகிய வன்மையும் தொல் வழக்கமும் மற்றவும் திண்மையோடு உரை செய்திட கேட்டினீ. தேவர் தம்மினும் சீதரனாகியோர் ஏவர் தம்மினும் ஏற்றமது ஆகிய கோயியற்கையும் கொற்றமும் ஆணையும் ஓவில் செல்வமும் உன்னிடை உற்றவே. உற்றதோர் மேன்மை நாடி உன்னை நீ பிரமமென்றே தெற்றெனத் தெளிதி மற்ற திசை முகன் முதலோர் தம்மை பற்றலை மேலோர் என்று பணியலை இமையோர் உங்கள் செற்றலர் அவரை வல்லே செருமதி திருவும் சிந்தி.
இந்திரன் என்போன் வானோர்க்கு இறையவனவனே நென்னல் அந்தமில்ல உணர் தங்கள் ஆருயிர் கொண்டான் அன்னான் உய்ந்தனன் போகா வண்ணம் ஒல்லையில் அவனைப் பற்றி மைந்துரு நிகழம் சேர்த்தி வன்சிறை புரிதி மாதோ. சிறையினை இழைத்துச் செய்யும் தீயன பலவும் செய்து மறை புகழ் முனிவர் தம்மை வானவர் தம்மை திக்கின் இறையவர் தம்மை நாளும் ஏவல் கொண்டிடுதி அன்னார் உரை தரு பதங்களெல்லாம் உதவுதிய உணர்க்கம்மா. கொலையொடு களவு காமம் குறித்திடும் வஞ்சமெல்லாம் நிலையென புரிதியற்றால் நினக்கு மேல் வரும் தீது ஒன்றும் இலை அவை செய்திடாயேல் இறைவனீ விரும்பிற்று எல்லாம் உலகு இடை ஒருங்கு நண்ணா உனக்கு எவர் வெறுவும் நீரார். பண்துழாய் மிளைச்சுஞ் சென்னி மால்விடைப் பாகன் தந்த அண்டமாயிரமேலெட்டும் மணிகமோடின்னே ஏகி கண்டு கண்டவண்ணி செய்யும் கடன் முறை இறைமையாற்றி எண்டிசை புகழ மீண்டே ஈண்டு வீற்றிருத்தி என்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா.